அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரு வளர்ச்சியும் நவகிரகங்களுடைய தொடர்பையும் பத்தி பார்க்க போறோம். அதாவது ஒரு பெண் கர்ப்பம் தரிச்சதுல இருந்து அந்த கரு உருவானதுல இருந்து அந்த கரு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைந்து குழந்தையாகி பிரசவிக்கிற வரையிலும் ஒவ்வொரு மாதமும் அந்த கரு வளர்ச்சியில் ஒவ்வொரு கிரகத்தின் பங்கு அப்படின்றது இருக்கு. ஸோ அப்படி ஒவ்வொரு மாதமும் எந்த கிரகம் அந்த குழந்தையின் வளர்ச்சி உதவுறாங்க, அதே மாதிரி எந்த வழிபாடுகள் பண்ணா அது ரொம்ப சிறப்புடையதா இருக்கும் அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் மாதம் அந்த கரு உருவாவதற்கு காரணம் அப்படின்றது பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற நவகிரகம். அதாவது ஆணோட சுக்கிலமும் பெண்ணினுடைய சுரோனிதமும் இதுல கலக்கிறது தான் வந்து அந்த கருவா வளர்ச்சி அடையும். இதற்கு காரக கிரகம் அப்படின்றது பார்த்தோம்னா சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்குரிய தெய்வமான இந்திராணியை வழிபட்டு வர்றது சிறப்பா இருக்கும். இப்போ முதல் மாதம் அப்படின்னு கூட வணங்கக்கூடிய தெய்வம் இந்திராணி, அன்னை புவனேஸ்வரி, லக்ஷ்மி கணபதி. இந்த தெய்வங்களை நீங்க அதை முதல் மாதம் வழிபடலாம். ஆக்சுவலா முதல் மாதம் அப்படின்றது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு 40 நாள் கழிச்சுதான் நீங்க பிரெக்னன்சியா என்ன அப்படின்றதவே செக் பண்ண போவீங்க. ஸோ அப்போ இரண்டாவது மாதம் கருவினுடைய வளர்ச்சிக்கு உதவுகின்ற கிரகம் அப்படின்றது பாத்தீங்கன்னா செவ்வாய். 2 மாசத்துல அந்த கரு இளகி இருக்கும். ஸோ அந்த இளகிய தன்மைக்கு காரணம் அப்படின்றது பார்த்தோம்னா இந்த செவ்வாய் தான். இந்த சமயத்துல கஷேத்திர பாலகர்களையும் முருகனையும் நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. உங்களுக்கு மூன்றாவது மாசம் நடக்குது அப்படின்னா குழந்தைக்கு கை, கால் இந்த உறுப்புகள் உருவாகும். ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் அதிபதி. இந்த தருணத்துல ஸோ நீங்க வந்து பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, இந்திரன், ஸோ இந்த கடவுள்களை வழிபாடு செய்யறது அப்படின்றது சிறப்பா இருக்கும். ஸோ நான்காவது மாதம் இந்த கருவளர்ச்சிக்கு தொடர்பு பெறுகின்ற கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன். அப்போ இந்த நான்காவது மாதத்துல எலும்பு, நரம்பு இந்த உறுப்புகள் அப்படின்றது உருவாகும். இதற்கு அதிபதி சூரியன். இந்த நான்காவது மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா ருத்ரன், சிவன், இந்த இரண்டு தெய்வங்களை வணங்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஐந்தாவது மாதம் கரு வளர்ச்சி பெறத்துக்கு உதவக்கூடிய தெய்வம் அப்படின்றது பாத்தீங்கன்னா சந்திரன். ஸோ ஐந்தாவது மாதம் அப்படின்றது அந்த குழந்தைக்கு தோல் மூலம் அந்த உடல் அமைப்பு அப்படின்றது உருவாகும். ஸோ இதற்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன். அப்போ இந்த சமயங்கள்ல பெண்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்றது பார்த்தோம்னா கௌரி, துர்கை அம்மனை வணங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல வளர்ச்சியை தரும். அடுத்தது ஆறாவது மாத அந்த வளர்ச்சிக்கு உதவக்கூடியவர் அப்படின்ற ஒரு பார்த்தோம்னா சனி பகவான். அப்போ அந்த ஆறாவது மாசத்துல அந்த குழந்தைக்கு அந்த சதை, ரோகம், நகம், அங்குலி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உருவாகும்.
ஸோ இந்த காலத்துல ஆஞ்சநேயர் வழிபாடு, பைரவருடைய வழிபாடு, விநாயகருடைய வழிபாடை செய்யறது அப்படின்றது அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏழாவது மாசம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாவது மாத வளர்ச்சிக்கு உதவக்கூடியவர் அப்படின்றவர் புதன். இந்த ஏழாவது மாசத்துல அந்த குழந்தைக்கு ஜீவன் உருவாகிறது, பிராணன் உருவாகிறதெல்லாம் இருக்கும். இதற்கு புதன் அதிபதி. இந்த சமயத்துல விஷ்ணு பகவானை வழிபாடு பண்றது, கோபாலகிருஷ்ணன் போன்ற தெய்வங்களை வழிபாடு பண்றதுன்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். எட்டாவது மாதம் பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்து லக்ன அதிபதியா யார் இருக்காங்களோ அவங்க தான். அப்ப நமக்கு அந்த குழந்தை பிறக்கிற வரைக்குமே யார் லக்னாதிபதியா வராங்கன்றது நமக்கு தெரியாது. பிறந்தாதான் அந்த டைமை வச்சு நம்ம அதை எடுப்போம் இல்லைங்களா? இப்ப இந்த எட்டாவது மாசம் அந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா உடல் வளர்ச்சி பெருகக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். இந்த குழந்தை ஜனனம் எடுக்கக்கூடதான் அந்த குழந்தையோட லக்னத்தை வந்து நம்ம அறிய முடியும். அதனால பொதுவா பாத்தீங்கன்னா அந்த எட்டாவது மாசத்துக்கு விநாயகர் வழிபாடு அப்படின்றது சிறந்தது. முழுமுதற் கடவுளான விநாயகருடைய வழிபாட்டை தொடர்ந்து பண்ணுங்க எட்டாவது மாசம். ஒன்பதாவது மாசத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கருவளர்ச்சிக்கு துணை புரியக்கூடியவர் அப்படின்றவர் பார்த்தோம்னா சந்திரன். அந்த ஒன்பதாவது மாசத்துல கரு முழுமையா வளர்ச்சி அடைஞ்சிரும். இதற்கு அதிபதி அப்படின்றவர் சந்திரன் தான். ஸோ கௌரி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யறது அப்படின்றது சிறப்பான விஷயம். அலங்கார தெய்வம் அம்பாள் நீங்க எது வேணாலுமே வழிபடலாம். அதே மாதிரி 10வது மாதம் கருவளர்ச்சிக்கு துணை புரியக்கூடியவர் அப்படின்றவர் பார்த்தோம்னா சூரியன். 10வது மாதம் தான் அந்த குழந்தை இந்த பூமியில பிறக்கிற மாதம். ஆத்ம பலம் அப்படின்றது அப்பதான் அந்த குழந்தைக்கு கிடைக்கிறது. அப்போ ஆத்மகாரகன் அப்படின்றவர் தான் இந்த சூரியன். ஸோ இந்த 10வது மாதம் அப்படின்ற கட்டத்துல நீங்க சிவபெருமானை வழிபாடு பண்ணலாம். இது சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த பிரசவிக்கிற நேரத்துல கோவிலுக்கெல்லாம் போக முடியாது இல்லைங்களா? ஸோ கணவர் அப்படிதான் போக முடியும், வீட்டுல அம்மா. ஸோ அவங்க போய் சிவபெருமானுடைய வழிபாடு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணக்குள்ள அந்த நவகிரகங்களுடைய தன்மை அப்படின்றது ரொம்ப சாதகமா இருக்கும் இந்த கரு வளர்ச்சிக்கு. அதனால ஒவ்வொரு மாதமும் நீங்க இந்த வழிபாடுகளை பண்றது சிறப்பான விஷயமாக இருக்கும்.